வீரராக துணை முதலமைச்சர் சார்பாக முத்து அந்த முத்து கருப்பன் காலை தேர்ந்த பரிசாக வழங்கப்பட உள்ளது சிறந்த தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் வழங்கப்பட உள்ளது பாலபகம் இருபத்தி சிறந்த மாடுபடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது முதலமைச்சர் சார்பாக சிறந்த காலை உரிமையாளருக்கு டிராக்டர் வழங்கப்பட்டுள்ளது

இரண்டாம் பரிசு காலை பண்ணுவார்த்திகாலு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முதல் பரிசு கார் பரிசு வழங்கப்பட்டுள்ளது அதே போன்ற சிறந்த காலைக்கு வழங்கப்பட்டுள்ளது